Hello friends, welcome to Amma Chef. நாம் இன்றைக்கி அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. சிவப்பு அவலை வச்சு நம்ம இன்றைக்கி புட்டு செய்ய போகிறோம். இந்த sivappu aval puttu ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப எளிமையாக, ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப்பு போல் சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். திக்கான அவலாகவும் இருக்கட்டும், அதே மாதிரி ரொம்ப லேசான அவலாகவும் இருக்கட்டும், எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. இந்த நெல் உமி இருக்கும், மறக்காமல் அதை நல்லா பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மீடியமான ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை வந்து ரவை மாதிரி உடைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. நம்ம வந்து ரவை மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவை மாதிரி நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதை அப்படியே எடுத்து நம்ம இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். பவுலில் சேர்த்துட்டு இது கூட ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோம்னா டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். நம்ம வந்து சர்க்கரையோ வெல்லமோ சேர்க்கும் போது இனிப்பு நல்லா இருக்கும். அதுக்காக தான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா வெது வெதுப்பான தண்ணி, லைட்டாக வெது வெதுப்பான தண்ணி ஒரு கால் கப்பு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. தண்ணியோட அளவு மட்டும் அதிகமாகிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நீங்கள் கலந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அளவு கரெக்டாக தெரியும். இதை கட்டிகள் விழாமல் நல்லா இந்த மாதிரி கையிலேயே திரித்து திரித்து உதிர்த்து விடணும். இந்த மாதிரி உதிர்த்து விடணும். கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா உதிர்த்ததும் இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி ஊற வச்சிடணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் புட்டு நமக்கு. இது அப்படியே ஊறட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக உதிரி உதிரியாக இந்த மாதிரி நமக்கு ஊறி வந்திருக்கும். இதுதான் கரெக்டான பக்குவம். இதை இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நல்லா நான் வந்து சூடு பண்ணியிருக்கேன். கூடவே மேலே ஒரு ஸ்டீமர் பிளேட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது போட்டுட்டு நம்ம அவிக்கும் போது ஈஸியாக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு வாழை இலை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வாழை இலையில புட்டு அவிச்சு எடுக்கும்போது ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த புட்டை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி கைகளால் உதிர்த்து உதிர்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இட்லி பாத்திரத்தில் மேலே மூடியை போட்டுட்டு கரெக்டாக ஹை ஃப்ளேமில் பத்து நிமிஷத்துக்கு இதை நம்ம வேக வச்சோம்னா நல்லா சூப்பராக வெந்துடும். ரொம்ப சீக்கிரம் வேகக்கூடியது. பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேமில் அப்படியே விட்டுருவோம். பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா உங்களுக்கு ஆவி பறக்க இந்த aval puttu வந்து சூப்பராக ரெடியாக இருக்கும். கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து லைட்டாக சூடு ஆறுனதும் இதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். பவுலுக்கு மாற்றிட்டு இதை கையிலேயே லைட்டாக சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி உதிர்த்து விடுங்க.
அழகாக உதிர்த்து விட்டுருக்கலாம் நம்ம கையிலேயே. இதை இந்த மாதிரி உதிர்த்து விட்டுட்டு இது கூட ஒரு நாலு ஏலக்காய் நல்லா இந்த மாதிரி நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி புட்டோடு சேர்த்து இந்த தேங்காய் துருவலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடும். இது கூட நம்ம சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். நம்ம விருப்பம்தான். சர்க்கரை வேணுனாலும் சர்க்கரை சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை வேணுனாலும் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். அது சேர்த்தோம்னா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதனால நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு அரை கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சக்கோ செஞ்சுக்கலாம். அரை கப்பு இதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த புட்டை வந்து மூணு பேர் அளவு நம்ம சாப்பிட்லாங்க. இதை வந்து எல்லாத்தையுமே சேர்த்துட்டு திரும்பவுமே ஸ்பூனை வச்சு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. சர்க்கரை பிடிக்கிறவங்க சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெல்லம் சேர்க்கிறேன். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். இது வந்து இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதும் பரிமாறிக்கலாம். சுட சுட தட்டில் போட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. பெரியவங்களுக்கும் நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரியோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியோ கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் லைக் பண்ணுவாங்க. அவ்வளோதாங்க. எளிமையான முறையில் நாம் இன்றைக்கி சிவப்பு aval puttu எப்படி பண்ணுறதுன்றதை வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சதுன்னா கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதுக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. AMMA CHEF சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் AMMA CHEF சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.